வணக்கம். புதுச்சேரி மாநிலம் நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறையின் மூலம் வரைவாளர்கள் பணியிடங்களுக்கு நடத்தப்பட்ட போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டு பதினோரு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். புதுச்சேரி மாநிலம் நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறையின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மூன்றாம் தேதி அன்று நடைபெற்ற வரைவாளர்கள் பணியிடங்களுக்கு நடத்தப்பட்ட போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டு பதினோரு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பணி நியமன ஆணைகளை புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் இன்று வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் பொழுது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், அரசு செயலர் வல்லவன், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், நில அளவைத்துறையின் இயக்குநர் செந்தில்குமார் மற்றும் துறையின் கண்காணிப்பாளர் சங்கர் ஆகியோர் உடன் இருந்தனர். கிறிஸ்தவர்களின் சாம்பல் புதன் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நாற்பது நாட்கள் தவக்காலம் துவங்கியது. இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு நாற்பது நாட்கள் தவம் இருந்தார். அவ்வாறு இயேசு தவக்காலம் தொடங்கியதை சாம்பல் புதன் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆண்டிற்கான சாம்பல் புதன் இன்று தொடங்கியது. இதனையொட்டி கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடைபெற்ற திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரியில் உள்ள பழமை வாய்ந்த தூய இருதய ஆண்டவர் பசலிக்காவில் பங்கு தந்தை பிச்சைமுத்து தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு சாம்பல் பூசும் நிகழ்வுகள் நடைபெற்றது. தவக்காலம் இன்று துவங்கி நாற்பது நாட்களுக்கு கிறிஸ்தவர்கள் நோன்பிருப்பார்கள். இந்த நாட்களை இறை ஆர்வலர்கள் புனித நாட்களாக கருதுவர். தவக்காலத்தின் இறுதி வாரம் வரும் ஏப்ரல் மாதம் முதல் துவங்குகின்றது. அப்பொழுது சிலுவை பாதை எனப்படும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இதேபோல் புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள மிகவும் பழமையான தூய ஜென்மராகனி அன்னை பேராலயம், வில்லியனூர் லூர்து மாதா தேவாலயம், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு அன்னை, புனித அந்தோணியார், அரியாங்குப்பம் மாதா கோவில் உட்பட பல்வேறு கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் சாம்பல் புதன் நிகழ்வில் கலந்து கொண்டார்கள்.
ஆயத்தமாக
உப்பளம் தொகுதி முழுவதும் கொசு மருந்து அடிக்கும் பணியை திமுக கழக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியின் கோரிக்கை ஏற்று தொகுதி முழுவதும் கொசு மருந்து தெளிக்கப்பட்டது. புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் கொசு ஒழிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தில் டாக்டர் பிரீதா அவர்களை சந்தித்து அனிபால் கென்னடி எம்எல்ஏ அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களின் கோரிக்கை ஏற்று கொசு மருந்து அடிக்கும் பணி உப்பளம் தொகுதியில் தொடங்கப்பட்டது. இப்பணியின் பொழுது சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அதிகாரிகளுடன் வீடு வீடாக சென்று டெங்கு கொசு தடுப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடன் திமுக நிர்வாகிகள் சக்திவேல், விநாயகமூர்த்தி, ஈசாக்கு, மோரிஸ், ராகேஷ் ஆகியோர் உடன் இருந்தனர். திருபுவனை தொகுதியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இலவச மடிக்கணினியை வழங்கினார்.
புதுச்சேரி அரசு கல்வித்துறை மூலமாக அரசு மேல்நிலைப்பள்ளி கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதுச்சேரி அரசின் சார்பாக இலவச மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சியானது திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு மடிக்கணினி, அதனைத் தொடர்ந்து களித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலை வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி மற்றும் பொதுத் தேர்வு எழுத இருக்கின்ற மாணவர்களுக்கு எழுது பொருட்களை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களுக்கு வழங்கி பொதுத் தேர்வு எழுத இருக்கின்ற மாணவர்களை வாழ்த்தி பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், பள்ளியின் வகுப்பாசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உடனிருந்தனர்.
மண்ணாடிப்பட்டு தொகுதி திருக்கனூர் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு புதிய கட்டிடம் அமைப்பதற்கான பணியினை அமைச்சர் நமச்சிவாயம் பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் ரூபாய் ஏழு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் திருக்கனூர் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு நான்கு மாடி கொண்ட புதிய கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் எம் எல் ஏ அருள்முருகன், தலைமை பொறியாளர் வீரச்செல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், செயற்பொறியாளர் சுப்புராயன், ஆணையர் எழில்ராஜன், ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடி நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், பாட்கோ மேலாண் இயக்குனர் சிவக்குமார், கல்வித்துறை முதன்மை கல்வி அலுவலர் தனசெல்வம் நேரு உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் தமிழ்மணி, கலியபெருமாள், சோம்பட்டு சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து மண்ணாடிப்பட்டு கிராமத்தில் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக போர்வெல் அமைக்கும் பணியையும், காட்டேரிக்குப்பம் ராஜாங்குளம் இருளர் குடியிருப்பு பகுதியில் பாட்கோ நிதியின் கீழ் ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினையும் அமைச்சர் நமச்சிவாயம் பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி இந்திரா நகர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பன்னிரண்டு புள்ளி எண்பத்தி நான்கு லட்சம் மதிப்பில் அகத்தியர் கோட்டம் முதன்மை சாலைக்கு வாய்க்கால் அமைத்தல், ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் காந்தி திருநல்லூர் மருதம் நகரில் சாலைகள் அமைத்தல், ரூபாய் பன்னிரண்டு புள்ளி ஒன்பது லட்சம் மதிப்பில் இந்திரா நகர் தொகுதியில் உள்ள வாய்க்கால்களை மேம்படுத்துதல், ரூபாய் ஏழு புள்ளி முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் தர்மபுரி தனக்கோடி நகர் விரிவு கிருஷ்ணன் வீதிக்கு வாய்க்கால்கள் மற்றும் சாலை மேம்படுத்தும் பணி, ஏழு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பில் பீமகவுண்டன்பாளையம் கலைமகள் வீதியை மேம்படுத்துதல் என மொத்தம் ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலிவரதன், இளநிலை பொறியாளர் முத்தையன், தர்மபுரி ரத்தினவேல் உள்ளிட்ட ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி செல்லிப்பட்டு அரசு பள்ளியில் மாணவிகள் முதல் முறையாக சிலம்பக்கலை பயிற்சியில் ஈடுபட்டு அசத்தியுள்ளனர். தற்காப்பு கலைகளில் ஒன்றான சிலம்பக்கலையை அரசு பள்ளி மாணவிகளுக்கு கற்றுக் கொடுக்கும் வகையில் அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அடுத்த செல்லிப்பட்டு அரசு பள்ளியில் முதல் முறையாக சிலம்ப பயிற்சி அரசு பள்ளி மாணவிகளுக்கு தொடங்கியது. இந்த பயிற்சியில் கிராமப்புறங்களை சேர்ந்த ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இவர்களுக்கு அடிமுறை, குத்துவரிசை, சிலம்பம், சக்கரப்பந்து, சுருள்வாள், போர் சிலம்பம், அலங்கார சிலம்பம் உள்ளிட்ட பயிற்சி அளிக்கப்பட்டது. கடந்த மூன்று மாதமாக நடந்து வந்த சிலம்ப பயிற்சியின் நிறைவு விழா இன்று செல்லிப்பட்டு அரசு பள்ளியில் நடைபெற்றது. இதில் முதன்மை கல்வி அலுவலர் தனசெல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்களையும் விருதுகளையும் வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியை அனிதா தலைமையுரை ஆற்றினார். மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிலம்பம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இதுகுறித்து தலைமை ஆசிரியர் அனிதா கூறும்பொழுது, பல்வேறு குற்ற சம்பவங்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் மாணவிகளுக்கு சிலம்ப பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. இது அவர்களுக்கு எதிர்காலத்தில் உறுதுணையாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். மேலும் கடந்த மூன்று மாதமாக சிலம்ப பயிற்சியில் பல்வேறு வகையான பயிற்சிகள் கற்றுக் கொடுத்தார்கள். இது தங்களுக்கு பயனுள்ளதாக உள்ளது என்றார். நாற்பத்தேழு ஜாதிகளுக்கு இட ஒதுக்கீடு வழங்க கோரி புதுவை கிராமணியார் நாடார் பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள நாற்பத்தேழு ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்க கோரி புதுவை கிராமணியார் நாடார் பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள கிராமணியார் நாடார், துளு வேளாளர், அச்சரப்பாக்கம் செட்டியார், பெரிய செட்டியார், மஞ்சப்புத்தூர் செட்டியார், வடம்பார் செட்டியார், யாசுவா தியா, இருளர் வேட்டைக்காரர், இசை வேளாளர், ஜனகம், கலவந்துலா, காமசாவர், கண்டை தேவங்கா, தெலுங்கு தேவங்கா, குயவர், மாப்பிள்ளா, மூப்பன், மீனவர், சின்னப்பட்டினவர், பரவர், பருவத ராஜகுலம், பட்டணவர், செம்படவர், முக்குலத்தோர், தேவர், கள்ளர், மறவர், நயினார், சாதுச்செட்டி, தெலுங்கு செட்டி, தச்சர், பொற்கொள்ளர், கருமார், கல்தச்சர், யாதவா, யாதவ பிள்ளை, யாதவ நாயுடு, முத்துராஜா, நரிக்குறவர் ஆகிய ஜாதிகள் உட்பட நாற்பத்தேழு ஜாதிகளை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க மத்திய அமைச்சகம் கடந்த இரண்டாயிரத்தி ஏழில் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று ஒப்புதல் அளித்துள்ளது. புதுச்சேரி அரசுக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கி சுமார் பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மேற்கண்ட ஜாதிகளுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை வழங்காமல் உள்ளது. மேலும் மத்திய அரசு அனுமதி வழங்கிய ஒதுக்கீடு உத்தரவு ஆணையை நடைமுறைப்படுத்த கோரி இன்று மாலை நான்கு மணியளவில் ஒதியஞ்சாலை காவல் நிலையம் எதிரில் அண்ணா சிலை முன்பு பேரவை காப்பாளர் எம் பி மதி மகாராஜா முன்னிலையில் தலைவர் ஏ சி புரந்தரதாசன் தலைமையில் புதுச்சேரி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதிய நீதி கட்சி தலைவர் பொன்னுரங்கம், தமிழர் களம் கோ அழகர், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் பிரகாஷ், புதுச்சேரி மாணவர்கள் கூட்டமைப்பு சுவாமிநாதன், பேரவை நிர்வாகிகள் ஓம் சக்தி நடராஜன், காரைக்கால் மாவட்ட தலைமை பொறுப்பாளர்கள் சிவானந்தம், புகழேந்தி, பொருளாளர் ஜனார்த்தனன், ராஜசேகர், கதிரவன், செல்வராஜ், செங்குட்டுவன், கலைமணி, சுப்பிரமணி, ஆறுமுகம், மணி, சச்சிதானந்தம், ஜெயராமன், தண்டபாணி, சிற்றரசு, ரமேஷ், மணி உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலின் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தேர் திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் வருடந்தோறும் பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கிய பிரம்மோற்சவ விழாவில் நாள்தோறும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு இரவு பல்வேறு வாகனங்களில் பெருமாள் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்ட வைபவம் இன்று காலை நடைபெற்றது. முன்னதாக தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருத்தேரில் வைக்கப்பட்டு திருத்தேரானது முத்தியால்பேட்டையில் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் தேரினை வடம் பிடித்து இழுத்து பெருமாளை வணங்கி சென்றனர். Your bakers நிறுவனம் தயாரிப்பில் கொட்டாச்சி நடித்து இயக்கிய கழுமரம் திரைப்படம் வருகின்ற பதினாறாம் தேதி நாடு முழுவதும் வெளியாகின்றது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள திரையரங்குகளிலும் கழுகுமரம் படம் வெளியாகின்றது. இதனையொட்டி இந்த படத்தை பெரிய அளவில் நாளேடுகள், டிவி சேனல்கள், டிஜிட்டல் மீடியா, சமூக வலைதளம் என விளம்பரம் செய்யாமல் இந்த திரைப்படம் எந்தவித பந்தாவும் இல்லாமல் வெளியாகின்றது. இந்த திரைப்படத்தை அனைத்து தரப்பு மக்களும் பார்க்கும் வகையில் இயக்குனர் மற்றும் காமெடி நடிகர் ரவி மரியா மற்றும் கழுமரம் படத்தில் வில்லனாக நடித்த நடிகர் பாண்டி செல்வம் ஆகியோர் தலைமையில் இன்று விளம்பரம் செய்யப்பட்டது. அதாவது அந்த கால சினிமாக்கள் திரைக்கு வரும்பொழுது பெரிய அளவில் விளம்பரம் செய்யாமல் ஆட்டோ, ரிக்ஷா மற்றும் மாட்டு வண்டிகளில் போஸ்டர்களை ஒட்டி துண்டு நோட்டீஸ் கொடுத்து விளம்பரம் செய்வார்கள். அதுபோன்ற அந்த கால சினிமா விளம்பரங்களை நினைவு கூறும் வகையில் புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் இன்று கொட்டாச்சி பட குழுவினர் மாட்டு வண்டியில் போஸ்டர்களை ஒட்டி கூம்பு வடிவ குழாய் ஒலிபெருக்கியில் மைக் செட் போட்டு அனைவரையும் படம் பார்க்க கூவி கூவி அழைத்தனர். மேலும் காமெடி நடிகர் ரவி மரியா மற்றும் பாண்டிசெல்வம் ஆகியோர் வீதி வீதியாக சென்று படத்தை பற்றி துண்டு நோட்டீஸ்களையும் வழங்கினர். இந்த படம் அருமையான படம், திரையில் வந்து பாருங்கள் என்று அழைப்பு விடுத்து நோட்டீஸையும் வழங்கினார்கள்.
மேலும் சினிமா போஸ்டர் ஒட்டிய மாட்டு வண்டி வீதி வீதியாக செல்லும் பொழுது அதை பார்த்த பொதுமக்கள் ஒரு நிமிடம் திகைத்து போய் நின்று பழைய கால நினைவுகளில் மெய்மறந்து ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். மாட்டு வண்டியை பார்த்த பலரும் அந்த கால சினிமா எல்லாம் நாங்கள் இப்படிதான் பார்த்தோம் என்று சொல்லும் அளவிற்கு கொட்டாச்சியின் கழுமரப்பட விளம்பரம் அமைந்திருந்தது. மேலும் அங்கு கடைவீதி பகுதியில் குவிந்திருந்த அனைவரும் ஆர்வத்துடன் ரவி மரியாவை பார்த்து செல்ஃபி எடுத்தும் போட்டோ எடுத்தும் மகிழ்ந்தனர். பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி தலைமையில் ஒவ்வொரு மாவட்டம் முழுவதும் ராகுல் காந்தி செல்லும் பாத யாத்திரைக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி தலைமையிலும் துணைத் தலைவிகள் விஜயலட்சுமி மற்றும் முத்தமிழ், சாந்தி, பானுமதி இவர்களுடன் இணைந்து கிழக்கு மாவட்ட தலைவி அனுமிதா ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசியவர்கள், மத்தியில் ஆளும் பாஜக ஆட்சியில் அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய், பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் சாமானிய மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி கூறும்பொழுது, புதுச்சேரியில் ராகுல் காந்தியை இழிவுபடுத்தும் வகையில் அவரது உருவப்படத்தை இழிவாக சித்தரித்துள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இதேபோன்று பாஜக செய்தால் புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கும் என்று தெரிவித்தார். ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் மகரிஷி தயானந்த சரஸ்வதியின் சனாதன தர்மம் மற்றும் ஸ்வராஜ் என்ற தலைப்பில் தேசிய கருத்தரங்கத்தை ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி நடத்தியது. ஸ்ரீ அரவிந்தரின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் மற்றும் சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இருநூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி, புதுச்சேரி அரசின் கலை மற்றும் பண்பாட்டுத்துறை மற்றும் ஆரிய சமாஜ் இணைந்து ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் மகரிஷி தயானந்த சரஸ்வதியின் சனாதன தர்மம் மற்றும் ஸ்வராஜ் என்ற தலைப்பில் தேசிய கருத்தரங்கு ஒன்றை ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி புதுச்சேரியில் நடத்தியது. நிகழ்ச்சியில் பேசிய ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி ஆரோ பாரதியின் உறுப்பினர் செயலர் டாக்டர் கிஷோர் குமார் திரிபாதி, ஸ்ரீ அரவிந்தர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்காற்றிய ஒரு தத்துவ ஞானி, யோகி மற்றும் கவிஞர் என்றுரைத்தார். மகரிஷி தயானந்த சரஸ்வதி இந்திய மறுமலர்ச்சியின் முன்னோடிகளில் ஒருவர். ஆரிய சமாஜ் நிறுவனர் மற்றும் வேத அறிவின் மறுமலர்ச்சிக்காக வாதிட்டவர் என்று கூறினார். மகரிஷி தயானந்த சரஸ்வதி பற்றி ஸ்ரீ அரவிந்தர் தயானந்த சிறந்த மற்றும் உருவாக்கும் ஆற்றல் கொண்ட ஒருவர் மற்றும் அவர் ஒரு பண்டைய ஆரிய கூற்றினை மீண்டும் தேசிய தன்மைக்கு கொண்டு வருபவர் என குறிப்பிட்டிருந்தமையும் பகிர்ந்தார். கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் பேசுகையில், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை சனாதன தர்மத்தின் வேர்கள் உண்டு என்றார். புனித மந்திரங்களை உச்சரித்தல், தெய்வீக சக்திகளை வணங்குதல் மற்றும் ஆன்மீக மாற்றத்திற்கான வழிமுறைகள் உள்ளிட்ட சனாதன தர்மத்தின் மைய கொள்கைகளை அவர் வலியுறுத்தினார்.
நிகழ்வின் முக்கிய விருந்தினர் ஆரோவில் அறக்கட்டளையின் துணை செயலாளர் ஸ்வர்ணாம்பிகா பேசுகையில், மகரிஷி தயானந்த சரஸ்வதி ஒரு சமூக சீர்திருத்தவாதி மற்றும் ஒரு குரு என்று கூறினார். மேலும் அவர் சனாதன தர்மத்தின் மறுமலர்ச்சிக்கான ஒரு புரட்சிகர ஆரிய சமாஜ் எனும் இயக்கத்தை நிறுவினார் எனவும், அவர் மேக் ஆஃப் மாடர்ன் இந்தியா மற்றும் வேதத்திற்கு திரும்பு என்னும் கருத்துக்களை வலியுறுத்தினார் என்றார். மேலும் வேதாசராம குருகுலத்தின் ஆச்சாரியார்கள் மற்றும் மாணவர்கள் வேத பாராயணம் செய்தனர். மேலும் வேதாசராம குருகுலத்தின் ஆச்சாரியார்கள் மற்றும் மாணவர்கள் வேத பாராயணம் செய்தனர். ஆரோ பாரதி ஸ்ரீ அரவிந்த சொசைட்டி சமகால சூழ்நிலையில் வேத ஞானத்தின் பொருத்தத்தை மையமாக கொண்டு டிஜிட்டல் போர்ட்டல் உட்பட வேத மந்திரம் மற்றும் அருவமான கலாச்சார பாரம்பரியத்தை ஆவணப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துவதற்கான குறிப்பிடத்தக்க திட்டங்களை தொடங்கியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.